அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to AF Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிலேபி Fish fry எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஜிலேபி ஃபிஷ்க்கு எப்படி மசாலா போடுறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு நான் 1.5 கிலோ ஜிலேபி மீன் வாங்கியிருக்கேன். பாருங்கள், ஜிலேபி மீனை வாங்கி நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு வந்திருக்கோம். நல்லா உயிர் மீன் விற்றது, அதனால் வாங்கியிருக்கோம். ஜிலேபி மீன் வாங்கும்போது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மேலே இருக்கிற முள்ளை வந்துட்டு எடுத்துகிட்டு கொடுக்க சொல்லுங்கள். கட் பண்ணி வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. நடுமுள் மட்டும்தான் இருக்கும் சாப்பிடும்போது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். மேலே இருக்கிற முள்ளை இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம மசாலா போடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் உப்பு. அடுத்து தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீனில் வந்துட்டு எல்லா இடத்துலையும் நல்லா மசாலா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டால் தான் மசாலா எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். ஜிலேபி மீன் மேலே நம்ம முள் எடுத்ததுனால முள் ரொம்ப குத்தும், அதனால தான் இப்படி கரண்டி வச்சு பெரட்டி விட்றோம். இங்கே பாருங்கள், மசாலா தடவியாச்சு. இது ஒரு 15 மினிட்ஸ் இப்படியே நம்ம ஊற விட்டுடலாம் மசாலாவில். தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. கல் நல்லா ஹீட் ஆகட்டும். கல் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், மீனும் மசாலா தடவி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மீனை வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம தோசைக்கல்ல அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்படி நம்ம மசாலா கொடுத்து வச்சுருக்கிற எல்லா மீனையும் இப்படி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாம் மீனை. பாருங்கள், இதே மாதிரி எல்லா மீனையும் பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், Fish fry ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், ஆயிலெலாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மீனையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா மீனையும் வறுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், ஜிலேபி மீன் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரியே எல்லா மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இதோ பாருங்கள், ஜிலேபி Fish fry ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லாஸ்ட்டில் கருவேப்பிலையை தூவி விட்டுட்டிங்கன்னா எண்ணெயில் வறுத்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். Fish fry ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thanks.